Pranav jewellery மோசடி வழக்கில் உரிமையாளர் மதன் செல்வராஜை 8 நாள் போலீசு காவலில் எடுத்து விசாரணையை நடத்தி முடித்திருக்கின்றனர். விசாரணையில் அவர் அளித்திருக்கும் தகவலின் அடிப்படையில் கொடுக்கல் வாங்கல் தொடர்புடைய நபர்களுக்கு சம்மன் அனுப்பி விசாரணைக்கு அழைத்திருப்பதாகவும் சொல்கிறார்கள். இதுவரை 68 கோடி ரூபாய் அளவுக்கு மோசடி புகார்கள் வந்திருப்பதாக சொல்கிறார்கள். ஒரே நபர் 2 மாவட்டங்களில் புகார் கொடுத்திருப்பதற்கும் வாய்ப்பிருக்கிறது. இன்னும் சிலர் புகார் கொடுக்காமல் இருப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. கைப்பிரதியாக பெறப்பட்ட புகார்களை கணினியில் பதிவு செய்த பிறகே மோசடியின் உண்மையான மதிப்பு தெரிய வரும் என்கிறார்கள். பிரணவ் மோசடி வழக்கை பொறுத்தவரையில் பாதிக்கப்பட்டவர்களின் அலைச்சலை தவிர்க்கும் பொருட்டு அந்தந்த மாவட்டங்களில் செயல்படும் பொருளாதார குற்றப்பிரிவு அலுவலகத்திலேயே புகார் அளிக்கலாம் என்ற வாய்ப்பை வழங்கியிருந்தார்கள். இதன் காரணமாக கூடுமான வரையில் பாதிக்கப்பட்டவர்கள் அனைவருமே பொருளாதார குற்றப்பிரிவில் புகார் தந்திருக்கிறார்கள் என்கிறார்கள். அடுத்து பெரும்பாலான பணத்தை நிலத்தில் முதலீடு செய்திருப்பதாலும் அந்த சொத்துக்களை விற்று பாதிக்கப்பட்டவர்களுக்கு அவர்களுக்குரிய இழப்பீட்டை ஒப்படைப்பதிலும் சிக்கல் எழ வாய்ப்பில்லை என்றே சொல்கிறார்கள். பெரும்பாலான சொத்துக்களை வங்கியில் அடமானம் வைத்து கடனாக பெற்றிருப்பதால் அவற்றை கைப்பற்றுவதில் உள்ள சட்ட சிக்கல்கள் மற்றும் புகார்தாரர்களை தனித்தனியாக அழைத்து விசாரிப்பது, தரவுகளை கணினிமயமாக்குவது என கடுமையான வேலையை வாங்கி வருவதாக தெரிவிக்கிறார்கள் பொருளாதார குற்றப்பிரிவு போலீஸ் வட்டாரத்தில். போதுமான அலுவலக சூழல் இல்லாத நிலையிலும் கூட பள்ளிக்கூட பசங்க இம்போசிஷன் எழுதுவதைப் போல பாவம் பெண் போலீசார்கள் பக்கம் பக்கமாக வழக்கு தொடர்பான ஆவணப்படுத்தல் வேலைகளை செய்து வருவதை நாமே கண்கூடாக காண நேர்ந்தது. பொருளாதார குற்றப்பிரிவு போலீஸ் வரலாற்றில் குறைந்தது 10 வருடங்களில் எந்த ஒரு வழக்கும் அதன் இறுதி தீர்வை எட்டியதில்லை என்கிறார்கள். வழக்கின் விசாரணை அதிகாரியான டிஎஸ்பி லில்லி கிரேஸ் தொடக்கம் முதலாகவே காட்டி வரும் வேகத்தை பார்த்தால் எண்ணி ஒரு வருடத்திற்குள் இந்த வழக்கில் இலக்கை எட்டி விடுவார் என்கிறார்கள் பொருளாதார குற்றப்பிரிவு போலீஸ் வட்டாரத்தில்.